உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை சிறப்புடன் நடத்திய கவுன்சிலருக்கு பொதுமக்கள் பாராட்டு. உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் 20வது வார்டுக்கு உட்பட்ட மக்தும் ஞானியார் பள்ளிவாசல் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. 20வது வார்டு கவுன்சிலர் மன்சூர் முகாமினை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சுகுமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். இந்த ஆய்வின் போது பாளை எம்எல்ஏ அப்துல் வகாப், துணை மேயர் ராஜு உட்பட பலர் கலந்து கொண்டனர். முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு குடிநீர் வசதி, குளிர்பானம் வசதி ஆகியவற்றை கவுன்சிலர் மன்சூர் செய்திருந்தார். தொடர்ந்து மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் முகாமிற்கு பொதுமக்கள் வருகை தருவதற்காக இலவசமாக ஆட்டோ வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இதனால் பொதுமக்கள் கவுன்சிலர் மன்சூரை பாராட்டினர்.
இது சிம்பிளானதாம்மா. நான் என்னமோ நினைச்சிட்டு எழுதிருக்கிறது எப்படி இருக்கு? தொகுத்து வெறும் பேர் மாறி உள்ளது, அவ்வளவுதான் தான் மாறி. வெறும் கிளரிக்கல் வேற என்ன கேட்குறது? அவங்க டெபாசிட் கட்ட வேண்டியது, ஏதாச்சும் நமக்கு அரியர்ஸ் வச்சிருந்தாங்கன்னா அதை கட்ட வேண்டியது. இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்போ எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெறும் சாதாரண கிளரிக்கல் ஒர்க்கு குயிக்காக எடுத்துக்கலாம். ரைட்டா பண்ண சொல்லுங்க. இப்போ நீங்க கலைஞர் கைவினை திட்டம் இருக்குல்ல, எங்க பண்ணீங்க? வாங்கம்மா, போயிட்டீங்களா? எத்தனை பேருமா இதை வந்து கேட்டாங்க? வெரி வெரி என்ன கேட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? பேக்கரி கேட்டீங்களா? எல்லாரையும் கம்பல்சரி இதை பார்க்க சொல்லுங்க.
வாங்கிடுங்க வாங்கிடுங்க. பாய் பாய், இங்க மறைக்காதீங்க. சரி.